பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மாயின். அம்மா பஅத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இந்த ரமலானில் முழு மாதமும் நோன்பிருக்கின்ற நாங்கள் அந்த நோன்பினூடாக இறையச்சத்தை அல்லாஹு தாலா எதிர்பார்க்கின்றான். நோன்பு கடமையாக்கப்பட்டது நீங்கள் தக்குவாதாரிகளாக இறையச்சம் உள்ளவர்களாக மாற வேண்டும் என்பதற்காக என்று அருள்மறையிலே அல்லாஹு தாலா நோன்புடைய நோக்கத்தை நினைவுபடுத்துகின்றான். இறையச்சம் என்கின்ற போது பொதுவாக மனிதர்கள் பள்ளிவாசலிலே இபாதத்துக்களில் ஈடுபடுகின்ற போது, தன்னுடைய அடிப்படையான அமல்களில் ஈடுபடுகின்ற போதெல்லாம் அல்லாஹுவை பயந்தவர்களாக அல்லாஹு தாலாவுக்கென்ற உணர்வோடு வணக்கம் புரிவதை பார்க்கின்றோம். அத்தகைய மனிதர்களில் பலர் தங்களுடைய வெளி வாழ்க்கையில் ஏனைய தொழில் போன்ற அம்சங்களில் அத்தகைய இறையச்சத்தை பற்றி அலட்டிக்கொள்ளாமல் இருப்பதையும் நாங்கள் அவதானிக்கலாம். இறையச்சம் என்பது பள்ளிவாசலின் நான்கு சுவர்களுக்கு உட்பட்டது மட்டும்தானா? தொழுகை, நோன்பு, ஹஜ் போன்ற இன்னொரு இபாதத்துக்களுக்கு மட்டும்தான் இந்த இறையச்சம் தேவைப்படுகின்றதா? அல்லது நோன்பு தரக்கூடிய அந்த இறையச்சம் என்பது மனித வாழ்வின் அனைத்து அம்சங்களோடும் சார்ந்ததா என்று சிந்திக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கிறது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில் அவர்கள் பாலைவனத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிற போது ஆடு மேய்த்துக் கொண்டிருக்கிற ஓர் இளைஞனை காணுகிறார். அந்த இடையனிடத்திலே அவனை பரிசோதிக்கும் நோக்கத்தில், இடையனே, இது யாருடைய ஆடுகள் என்று கேட்டபோது தன்னுடைய எஜமானுடைய ஆடுகள் என்று அந்த இடையன் சொல்லுகின்றான். எனக்கு ஒரு ஆட்டை நீ தந்துவிடு, நான் உனக்கு பணம் தருகிறேன் என்று சொன்னபோது, இது எனது எஜமானின் ஆடுகள், என்னால் விற்பதற்கு அனுமதி இல்லையே என்று அவன் சொல்ல, இல்லை, நீ ரகசியமாக எனக்கு தா, நான் உனக்கு பணம் தருகிறேன், நீ அதை அனுபவித்துக் கொள், எஜமான் கேட்டால் ஓநாய் ஆட்டை தின்று விட்டதாக சொல் என்று சொன்னார். அப்பொழுது அந்த இடையன் பாலைவனத்திலே வெறுமனே ஆடு மேய்த்துக் கொண்டிருக்கின்ற ஒரு சாதாரண இளைஞன் சொன்ன பதில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. பெரிய மனிதரே, உண்மையில் அந்த இளைஞனுக்கு இவர்தான் ஹலீஃபா என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்று தெரியாது, அவரை கண்டதே கிடையாது. பெரியவரே, நான் நீங்கள் சொல்வது போல ஆட்டை தரலாம், பணத்தை எடுத்து நான் அனுபவிக்கலாம், என்னுடைய எஜமானையும் ஏமாற்றி விடலாம், ஏனால் அவ்வளவு தூரம் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் என்னையும் உங்களையும் எனது எஜமானனையும் படைத்த அல்லாஹுவை ஏமாற்ற முடியாதே என்று அந்த இளைஞன் சொன்னபோது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், என்னுடைய ஆட்சி காலத்தில் ஆடு மேய்க்கும் இடையர்கள் கூட அல்லாஹுவை பயப்படுகிறார்களே, தக்குவா உள்ளவர்களாக இருக்கிறார்களே என்று அல்லாஹுவை புகழ்ந்தார்கள். இங்கே இறையச்சம் என்பது தொழில் செய்கின்ற இடத்தில் தன்னுடைய எஜமானனுக்கு விசுவாசமாக இருப்பதை, ஒரு தொழிலாளி தன்னுடைய தொழில் விஷயத்தில் பேணுதலாக நடப்பதை இரையச்சமாக இஸ்லாம் எங்களுக்கு காட்டித் தருகிறது. இரையச்சம் என்பது தான் வாழுகின்ற எல்லா சூழல்களிலும் அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற அந்த உணர்வு, அல்லாஹ்வை பயந்த நிலையில் செய்கின்ற ஒரு செயலை குறிப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். ஒரு தொழிலாளி தன்னுடைய தொழிலில் ஹலாலாக அமைய வேண்டும், யாரையும் நான் ஏமாற்றிவிடக்கூடாது, என்னுடைய தொழிலில் அல்லாஹ்வை நான் பயப்பட வேண்டும் என்ற அந்த உணர்வோடு அவனுடைய தொழிலை செய்கின்ற போது அவன் இரையச்சம் உள்ளவனாக இருக்கின்றான். மனிதர்களோடு வாழுகின்ற சமுதாயத்தில் வாழுகின்ற போது ஒரு மனிதன் பல்வேறு சந்தர்ப்பங்களில் பல்வேறு மனிதர்களை பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழல் ஏற்படுகின்றது. அப்பொழுதெல்லாம் அல்லாஹ்வை பயப்படுகின்ற தக்குவாவோடு தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கின்றவராக இந்த மனிதன் வாழ வேண்டியிருக்கிறது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இரவு வேளையில் அந்த ஊரை சுற்றி பார்த்து கொண்டிருக்கிற போது ஒரு தாயும் மகளும் கதைத்து கொண்ட வரலாறு எங்கள் எல்லோருக்கும் தெரியும். தாய் மகளிடத்திலே அந்த பாலிலே கொஞ்சம் தண்ணீரை கலந்து விடுமாறு கூறுகின்றார். மகள் சொல்லுகின்ற வார்த்தை, தாயே, உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலம் என்பது உங்களுக்கு தெரியாதா? பாலிலே தண்ணீர் கலக்க கூடாது என்று அவர்கள் கட்டளையிட்டிருக்கிறது உங்களுக்கு தெரியாதா என்று கேட்டபோது அந்த தாய் திருப்பி சொல்லுகிறார், இப்பொழுது உமர் பார்த்து கொண்டா இருக்கிறார், நானும் நீயும் மட்டும் தானே இருக்கிறோம் என்று சொன்ன நேரத்தில் அந்த மகள் சொன்ன வார்த்தை ஆச்சரியமானது. தாயே, உண்மையிலேயே ஹலீஃபா உமர் அவர்கள் இங்கே பார்க்கவில்லை, ஆனாலும் அல்லாஹு தாலா எங்களை பார்த்து கொண்டிருக்கிறானே என்று சொன்ன வார்த்தையை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செவிமடுத்தது மட்டுமல்ல, அந்த பெண் பிள்ளையை தன்னுடைய மகனுக்கு திருமணம் பேசுகின்ற அளவுக்கு அந்த இறை அச்சத்தை மெச்சினார்கள். நாட்டின் சட்ட திட்டங்களை, நியாயமான சட்டங்களை பேணி நடப்பதும் கூட இறையச்சம் சார்ந்த விடயம் என்பதை இந்த சம்பவத்தினூடாக எங்களால் புரிந்து கொள்ள முடிகிறது. நாம் வாழுகின்ற நாட்டிலே எங்களுடைய தேசத்தில் இருக்கின்ற நியாயமான சட்ட திட்டங்களை நாங்கள் பின்பற்றி வாழ்வது, அந்த சட்ட திட்டங்களுக்கு மாற்றமாக நடக்காமல் இருப்பது, நேர்மையாக நடந்து கொள்வது என்பதெல்லாம் இறையச்சம் சார்ந்த விடயங்கள் என்பதை எங்களுடைய இந்த இரண்டு சம்பவங்களும் நினைவுபடுத்துகின்றன. நாங்கள் மனிதர்களோடு வாழுகின்ற போது எங்களுடைய பெற்றோர்களோடனான உறவிலே இறையச்சம் தேவைப்படுகின்றது. பக்கத்து வீட்டார்களோடு நாங்கள் நடந்து கொள்ளுகின்ற உறவு முறையிலே அவர்களோடு ஏற்படுகின்ற பிணக்குகளின் போது இரையச்சம் எங்களை வழிநடத்த வேண்டிய தேவை ஏற்படுகிறது. சகோதர சகோதரிகளுக்கு இடையில் இருக்கின்ற உறவை பேணுவதிலே இரையச்சம் ஒரு முக்கியமான இடத்தை வகிக்கிறது. நாங்கள் வியாபார கொடுக்கல் வாங்கல்களில் ஈடுபடுகின்ற போது இந்த தக்குவாதான் எங்களை ஹலாலான முறையில் அதனை நடத்துவதற்கு எங்களுக்கு வழிகாட்டுகின்றது. நாங்கள் கடன் வாங்கினால் அந்த கடனை திருப்பி ஒப்படைக்கின்ற விடயத்தில் இரையச்சத்தோடு நடந்து கொள்ளுகின்ற போதுதான் நேர்மையான முறையிலே அந்த கடனை எங்களால் திருப்பி ஒப்படைப்பதற்கு வழிவகுக்க முடியும். ஒருவருக்கு வாக்களித்தால் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுகின்ற விஷயத்தில் எங்களை நம்பியவரை அந்த நம்பிக்கையை பேணுகின்ற விஷயத்திலே இறையச்சம் எங்களை வழிநடத்த வேண்டியிருக்கிறது. நண்பர்களோடு இருக்கின்ற அந்த நட்பை பேணுவதிலே எங்களுக்கு இறையச்சம் தேவையாக இருக்கிறது. நாங்கள் தொழில் புரிகின்ற இடத்தில் அந்த ஊழியர்களுக்கு மத்தியில் இருக்கின்ற உறவை பேணுவதில், எங்களுடைய பிரயாணங்களில் எங்களுக்கு இறையச்சம் எங்களை வழிநடத்த வேண்டியிருக்கிறது. இப்படி எங்களுடைய மனைவியோடு நாங்கள் உறவை பேணுகின்ற விஷயத்தில், எங்களுடைய பிள்ளைகளோடு அன்பை பரிமாறிக்கொள்ளுகின்ற விடயத்தில் இறையச்சம் எங்களை வழிநடத்த வேண்டியிருக்கிறது. இப்படி வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களிலும் தக்குவா எங்களை வழிநடத்த வேண்டும் என்று அல்லாஹு தாலா எதிர்பார்க்கின்றான். இந்த நோன்பு தருகின்ற தக்குவா வெறுமனே தொழுகையில் அல்லது ருக்குவில் சுஜூதில் எங்களுடைய சூரத்தில் மாத்திரம் எங்களை வழிநடத்துகின்ற ஒன்றாக அமைவதை அல்லாஹு தாலாவோ அல்லாஹுடைய தூதரோ எதிர்பார்க்கவில்லை என்பதை நாங்கள் புரிந்து வாழ்வின் அனைத்து அம்சங்களிலும் இறையச்சம் உள்ளவர்களாக வாழ்வதற்கு இந்த நான் சொன்ன அந்த இரண்டு உதாரணங்களினூடாக இறையச்சம் எங்களை எங்கெல்லாம் கொண்டு போய் வைத்திருக்கிறது, எப்படியெல்லாம் அல்லாஹ்வை பயப்படுவதற்கு எந்த சூழலெல்லாம் எங்களுக்கு வழிவகுக்கிறது என்பதை காட்டித் தருகிறது. இந்த மகத்தான ரமலானில் நாங்கள் நோக்கின்ற நோன்பினூடாக பெறுகின்ற அந்த தக்வா வாழ்வின் அனைத்து அம்சங்களிலும் அல்லாஹ்வை பயந்து வாழ்வதற்கு எங்களுக்கு அருள் புரியட்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அத்தகைய உயர்வான தக்வாவை எங்கள் அனைவருக்கும் தருவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.